தௌஹீதுக்குள்ள வந்தா வரட்டும், இல்லாட்டி நமக்கு பிரச்சனை இல்ல, சொல்றது மட்டும்தான் நம்ம கடமை, அவன் வந்தா வரட்டும் வராட்டி நமக்கு என்ன என்று சொல்லக்கூடிய மனநிலையில தான் இன்றைக்கு அதிகமான மக்கள் இருக்கிறோம். பிரச்சாரங்கள் எப்படி காரணமோ தாக்கத்தை உண்டாக்கியதோ அதே போல ரசூலுல்லாஹ்வுடைய பண்பாடு பல விதத்தில் மாற்றங்களை உண்டு பண்ணியது. ரசூலுல்லாஹ்வுடைய பண்பாட்டை பார்த்து இந்த கொள்கைக்குள்ள வந்துட்டு அதுக்கு பின்னாடி இந்த கொள்கையை விளங்கி கொள்கையில உறுதியானவர்கள் ஏராளமான நபர்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மத் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் ضலாலா வ குல் ضலாலத்தின் ஃபின்னார். புகழனைத்தும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அவனால் விதித்துள்ள ஜும்மா கடமையை இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில் மாத்திரமே நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாம் எல்லாம் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் திருமறை குர்ஆனையும் நபிகளாருடைய பொன்மொழிகளையும் ஏற்று நடந்தால் மாத்திரமே மறுமை நாளில் வெற்றியடைய முடியும் என்ற கொள்கையை ஏற்றவர்களாக இருக்கிறோம். இந்த கொள்கையை பொறுத்த மாத்திரத்தில் நபி வழியை வஹியை மாத்திரம் பின்பற்ற வேண்டும், அதாவது குர்ஆன் சுன்னாவை மாத்திரம் பின்பற்ற வேண்டும் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களை பொறுத்த மாத்திரத்தில் தான் மட்டும் இந்த கொள்கையில் இருந்தால் போதாது, இந்த கொள்கையை பிறருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதையும் நான் நம்பி இருக்கிறோம். உண்மையிலேயே திருமறை குர்ஆனும் அதைத்தான் நமக்கு சொல்கிறது. நாம் ஏற்றிருக்கக்கூடிய இந்த சத்திய கொள்கையை பிறருக்கு எடுத்து சொல்ல வேண்டும்.
ஒரு கூட்டம், ஒரு சாரார் இருந்து நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும், நன்மையின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும் என்றெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு போதிக்கிறது. அப்ப நாம் மட்டும் நேர்வழி பெற்றால் போதாது, அடுத்தவர்களையும் சரியான கொள்கையின் பக்கம் நாம் அழைக்க வேண்டும், இந்த ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த அடிப்படையை ஏற்று செயல்படக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். உண்மையிலேயே இந்த சத்திய கொள்கை மக்கள் மத்தியில் சென்றடைய வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விஷயங்கள். ரசூலுல்லாவுடைய காலம் முதற்கொண்டு இப்ப வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு விஷயங்கள் மூலம் இந்த சத்திய கொள்கை மக்கள் மத்தியில் சென்றடையும். ஒன்று என்னன்னு சொன்னா பிரச்சாரம். ஏகத்துவத்தை குர்ஆன் சுன்னா அடிப்படையில் பிரச்சாரம் பண்ணுவது, அசத்திய கருத்துக்களுக்கு நம்ம குர்ஆன் சுன்னா அடிப்படையில் பதில் சொல்றது என்ற வகையில் பிரச்சாரம் பண்ணும்போது ஏகத்துவ கொள்கை மக்கள் மத்தியில் சென்றடையக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இது ஒன்று. ரெண்டாவது பகுதி என்னன்னு சொன்னா, நம்ம எவ்வளவுதான் பிரச்சாரம் பண்ணாலும், நம்ம எவ்வளவுதான் ஏகத்துவத்தை எடுத்து சொன்னாலும், நம்முடைய செயல்பாட்டை பார்த்து, நம்முடைய பண்பாடுகளை பார்த்து இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சாரார் இருப்பாங்க. அது இப்ப மட்டும் கிடையாது, ரசூலுல்லாவுடைய காலத்திலேயும் அப்படிதான். ரசூல்லா சொல்லக்கூடிய அந்த வாதங்களை பார்த்து இது அறிவுபூர்வமான மார்க்கமாக இருக்குது, படைத்த ரப்புல் ஆலமீன் இறைவன் ஒருத்தனாகத்தான் இருக்க முடியும் என்று ரசூல்லா சொன்ன வாதங்களை பார்த்து திருமறை குர்ஆனை சிந்தித்து வரக்கூடிய ஒரு சாரார் இருந்தாலும், ரசூல்லாவுடைய செயற்பாட்டை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு மனுஷனா இருக்கிறாரே, இப்படிப்பட்ட நல்ல பண்பான மனுஷனாக இருக்கிறாரே என்று சொல்லி அல்லாஹ்வுடைய நடத்தையை பார்த்து கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அதிகமான மக்கள் இருந்தாங்க. அதே போல நாமும் எவ்வளவுதான் பிரச்சாரம் பண்ணாலும், எவ்வளவுதான் ஏகத்துவத்தை எடுத்து சொன்னாலும் ஒரு சாரார் அதை சிந்திக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க. இன்னொரு சாராரை பார்த்தீங்கன்னு சொன்னா, இவன் என்னதான் சொன்னாலும் செயற்பாட்டில் இல்லாம இருக்குதே, என்னதான் ஏகத்துவத்தை சொன்னாலும் பிரச்சாரம் பண்ணாலும் தண்ட வாழ்க்கையில கடைபிடிக்காம இருக்கிறானே என்று சொல்லி நம்முடைய நடத்தையை பார்த்து இந்த கொள்கையை விட்டு விரண்டோடக்கூடியவர்களும் இருப்பார்கள். நம்முடைய நல்ல நடத்தையை பார்த்து இந்த கொள்கைக்குள்ள வரக்கூடியவர்களும் இருப்பார்கள். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொருவரும் எங்களை நாங்கள் சுய பரிசோதனை செய்து கொண்டு, நம்மளை நாமே சுய பரிசோதனை செய்து கொண்டு, நம்முடைய பண்பாடுகள், நம்முடைய அஹ்லாக்குகள் அல்லாஹ்வுடைய தூதருடைய அஹ்லாக்கை போன்று இருக்கிறதா சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆயிஷா நாயகி அவர்கள்ட்ட கேட்கப்படுது, ரசூலுல்லாவுடைய குணம் எப்படி இருந்துச்சு, ரசூலுல்லாஹ்வுடைய பண்பாடு எப்படி இருந்துச்சு என்று கேட்கப்படும் போது ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஹுல்குஹு குர்ஆன், ரசூலுல்லாஹ்வுடைய பண்பாடு குர்ஆனாக இருந்துச்சு. குர்ஆன்ல என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குமோ, குர்ஆன்ல என்னென்ன நல்ல பண்புகள் சொல்லப்பட்டிருக்குமோ அந்த அத்தனையையும் பிரதிபலிக்கக்கூடியவராகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தாங்க என்பதை ஆயிஷா நாயகி சொல்றாங்க. ஹுல்குஹு குர்ஆன், அவருடைய பண்பாடு குர்ஆனாக இருந்துச்சுன்றாங்க. அப்ப நம்ம என்ன யோசிக்கணும் என்று சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நட்பண்பின் மூலம், நல்ல பண்புகள் மூலம் நிறைய மக்களை வென்றெடுத்தாங்க. நம்ம இன்றைக்கு அந்த நிலையில இருக்கிறோமா? நம்முடைய பண்பாடு மூலம் வென்றெடுக்கக்கூடிய நிலையில இருக்கிறோமான்றதை யோசிக்கணும். உண்மையிலே இன்றைக்கு பிரச்சாரம் பண்றோம், ஏகத்துவ கொள்கை ஏற்றுக்கொண்டவர்கள், விளங்கியவர்கள் பிறருக்கு எடுத்து சொல்றோம். பட் எடுத்து சொல்லும் போது கூட நம்முடைய மனநிலை எப்படி இருக்குது? இன்னைக்கு நம்முடைய அதிகமான மக்களுடைய மனநிலையை பார்த்தேன்னு சொன்னா, கொள்கைக்குள்ள தௌஹீதுக்குள்ள வந்தா வரட்டும், இல்லாட்டி நமக்கு பிரச்சனை இல்லை, சொல்றது மட்டும்தான் நம்ம கடமை, அவன் வந்தா வரட்டும் வராட்டி நமக்கு என்ன என்று சொல்லக்கூடிய மனநிலையில தான் இன்றைக்கு அதிகமான மக்கள் இருக்கிறோம். ஏதோ ஒரு விதத்தில் நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் கொள்கை சாராரவர்கள், சத்தியத்தை விளங்காதவர்கள் இருந்தால் அவர்களை அழைத்து வந்து ஏதோ ஒரு விதத்தில் தௌஹீதை விளங்கப்படுத்தணும், சத்தியத்தை விளங்கப்படுத்தணும், அவன் கொள்கைக்குள்ள வரணும் என்ற சிந்தனை நம்மிடத்தில் இருக்குதா? ஆரம்ப காலங்களில் அதிகமாக இருந்திருக்கும். காலப்போக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மனநிலை மாறி நாம் மட்டும் தௌஹீதா இருந்தா போதும் என்பதை நம்முடைய செயற்பாடு காட்டும். வாயால சொல்ல மாட்டோம், நம்முடைய நடத்தைகள், நம்முடைய செயற்பாடுகள் அது போன்றுதான் இருக்கும். யாரையுமே கொள்கைக்குள்ள வரணும் என்பதற்காக வேண்டி நம்ம கவலைப்படுறதே கிடையாது. சொன்னா போதும், உண்மைதான், சொல்றதுதான் நம்முடைய கடமை, உள்ளத்துல கொண்டு போய் சேர்ப்பது இறைவனுடைய வேலைதான். ஆனால் சொல்லும் போது அந்த கவலையோட சொல்லணும். அட இவன் இந்த கொள்கைக்குள்ள வரணும் என்ற சிந்தனையோட, சத்தியத்தை இவன் விளங்க வேண்டும் என்ற சிந்தனையோட சொல்லணும். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி நடந்து கொண்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில போய் என்ன செய்வாங்க? தன்னுடைய ஆரம்ப காலங்கள்ல இந்த சமுதாயத்தை பார்த்து கவலைப்படக்கூடிய நபராக அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறாங்க. இப்படி இருக்கிறாங்களே, இப்படி வழிகேட்டில் இருக்கிறாங்களே, இப்படி சிறுக்கிற இருக்கிறாங்களே என்று யோசிக்கக்கூடிய நபராகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. அந்த சிந்தனை அவர்களை கடைசி வரைக்கும் ஆக்கிரமிக்கக்கூடிய விதத்துல தான் இருந்துச்சு. ஏதோ ஒரு விதத்துல எப்படியாச்சும் கொள்கைக்குள்ள வரணும். லஅல்லக பாஹி உன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன். ஈமான் கொள்ளாமல் இருப்பது, அந்த மக்கள் ஈமான் கொள்ளாம இருக்கிறது வந்து ரசூலுல்லாஹ்க்கு எந்த அளவுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துதுன்னு சொன்னா, தான் வந்து தன்னை மாய்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வே சொல்றான். அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதது, அவர்கள் ஈமான் கொள்ளாம இருக்கிறது, உங்களை நீங்களே மாய்த்து கொள்வீங்க போல, அதை பத்தி யோசிச்சு யோசிச்சு அதை பத்தி கவலைப்பட்டு கவலைப்பட்டு உங்களை நீங்களே மாய்ச்சு கொள்வீங்க போல என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹ் கவலைப்பட்டாங்க.
இன்னைக்கு நம்ம மனநிலை என்ன? சொல்லிட்டா நம்ம டியூட்டி முடிஞ்சு, சொன்னா முடிஞ்சு, அவன் உள்ளத்துல போய் சேர்ந்தாலும் ஒண்ணு இல்லாட்டியும் ஒண்ணு என்று சொல்லக்கூடிய மனநிலையில இருப்பதை போன்றுதான் நம்முடைய நடத்தை இருக்கும். வாயால சொல்ல மாட்டோம், சொல்லிட்டோம், கேட்டா ஓகே, இல்லாட்டி நமக்கு என்ன இந்த மாதிரி இருக்கிறோம். உண்மையிலே சொல்வது நம்முடைய கடமை, அதோட கடமை முடிஞ்சுதான். ஆனா அந்த கவலை உள்ளத்துல இருக்கணும். அந்த கவலை உள்ளத்துல இருந்தால் அதுக்கேற்ற போல நம்முடைய செயற்பாடு இருக்கும். ஒருத்தர் கொள்கைக்குள்ள, ஏகத்துவத்துக்குள்ள, இந்த கொள்கைக்குள்ள ஆட்கள் வருவாங்களா அல்லது நம்ம வந்து வரக்கூடிய மக்களை துரத்தி விடுவோமான்னு யோசிச்சு பாருங்க. ஏகத்துவ பள்ளிவாசல், தௌஹீதை நிலைநாட்டக்கூடிய, குர்ஆன் சுன்னாவை நிலைநாட்டக்கூடிய பள்ளிவாசல்கள் இன்னைக்கு நமக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால், ஆரம்பத்தில் நபி வழி அடிப்படையில் தொழுகிறது பள்ளிவாசலே இல்லை. கஷ்டப்பட்டு போராடி இது போன்ற பள்ளிவாசல்களை நாம் அமைச்சு கொண்டு வரனே. பள்ளிவாசல்ல நம்ம படுத்துற பாட்டுக்கு வரக்கூடிய பொதுவான மக்கள் வந்தேன்னு சொன்னா எவனும் திரும்ப ரிட்டன் வரவே மாட்டான். அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம நடந்து கொள்வோம். வரக்கூடிய ஆட்களோட அப்படித்தான் கடினமாக நடந்து கொள்வோம். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம கடுமையாக பேசி துரத்தி விடக்கூடிய லெவல்ல இன்னைக்கு நடக்கிறோமா இல்லையா? இப்ப என்ன காரணம்? நம்முடைய சொஃப்டாக நடந்து கொள்ளக்கூடிய தன்மை இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ரசூலுல்லாஹ் எவ்வளவு பண்பாடாக எவ்வளவு அஹ்லாக்காக நடக்கிறாங்க. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும்போது ஒரு அராபி, அராபின்னு சொன்னா ஒரு கிராமப்புற அரபி, பள்ளிவாசலுக்கு வராங்க. பள்ளிவாசலுக்கு வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இது ஒதுக்குப்புறம்னு நினைச்சு சிறுநீர் கழிக்கிறாங்க. நான் பள்ளிவாசல்ல இப்ப காலத்துல மாதிரி டைல்ஸ் போட்டு காப்பட் போட்டு அந்த செட்டப்ல இருக்கல்ல. மஸ்ஜிது நபவியாக இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ்ல அப்ப இருக்கல்ல. பள்ளிவாசல்ல தான் எல்லாமே நடக்கும். வீர விளையாட்டுகள் விளையாடுறதுக்கு ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டிருக்கும், அது பள்ளிவாசல்ல இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா குற்றவியல் தண்டனை நிறைவேற்றப்படுறது பள்ளிவாசல்ல தான், தொழுகிறது பள்ளிவாசல்ல தான். இப்படி ஒரு பெரிய பரந்த ஏரியாவாகத்தான் மஸ்ஜிது நபவி இருந்துச்சு. அப்ப அந்த கிராமப்புற அரபி என்ன நினைக்கிறாருன்னு சொன்னா, இது என்னமோ ஒதுக்குப்புறம் போல என்று நினைத்து சிறுநீர் கழிக்கிறாங்க. சஹாபாக்களுக்கு கோபம், சஹாபாக்கள் ஆத்திரப்பட்டு தடுக்கிறதுக்கு போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நிப்பாட்டிட்டு, அல்லாஹ்வுடைய தூதர் அதை நிப்பாட்டி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பொறுமையாக இருந்து அதுக்கு ஒரு தண்ணி வாளி எடுத்து ஊத்தி விட்டுருங்க, அந்த சிறுநீருக்கு தண்ணி வாளி எடுத்து ஊத்தி விடுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் அழகா தெளிவுபடுத்தி சொல்றாங்க. அந்த மனுஷனுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய விதத்துல ரசூலுல்லாஹ் சொஃப்டாக நடந்துட்டு சஹாபாக்களுக்கு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நீங்க நளினத்தை கடைபிடிங்க, நாங்க இன்னைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது வந்து சொஃப்டா நடந்து கொள்றதுக்கு, ஹார்டா நடந்து கொள்றதுக்கு இல்லை என்று சொல்லி சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்துறாங்க. அப்ப நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடும் கொள்கைக்குள்ள மக்களை அழைக்கக்கூடிய விதத்துல இருக்கணும். அப்ப ரசூலுல்லாஹ் அந்த நடந்து கொண்ட விதத்தை பார்த்து அந்த நபருக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் உள்ளத்துல வந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு நாம் பள்ளிவாசல்கள்ல நடந்து கொள்ளக்கூடிய மெத்தடும், சுமாமத் பின் உசால் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் சிறை கைதியாக பிடிக்கப்பட்டு வராங்க.
பள்ளிவாசல்ல ஒரு தூண்ல கட்டி போடப்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. வந்து அந்த நபரை பார்த்து கேட்குறாங்க, நான் இப்போ உங்களுக்கு என்ன தீர்ப்பு கொடுப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இப்போ என்ன நடக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கப்படுது. அதுக்கு அந்த நபர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து என்னை பழி தீர்த்தீர்கள் என்று சொன்னால் இரத்த பழி வாங்குறதுக்கு தகுதியான ஒருத்தரை தான் நீங்கள் பழி தீர்க்கிறீங்க. அது சிறை கைதியாக பிடிக்கப்பட்டு வந்திருக்கிறாரு. நான் இப்போ கொல்லப்பட்டேன் என்று சொன்னால் தகுதியான ஆளை தான் நீங்கள் கொல்றீங்க. அப்படித்தான் அவர் நடந்திருக்கிறார் போல. அப்போ தகுதியான ஆளை தான் நீங்கள் பழி தீர்க்கிறீர்கள். மன்னிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் அதுவும் ஓகே தான் சொல்கிறாங்க. அதற்காக வேண்டி நீங்கள் என்ன பொருளாதாரம் கேட்டாலும் நான் கொடுக்கறதுக்கு ரெடி. தண்டிக்கிறேன்டாலும் தண்டிக்கலாம், தகுதியான ஆள் தான். மன்னிச்சுட்டீங்கன்னு சொன்னால் அதுக்காக வேண்டி நான் என்ன பொருளாதாரத்தை கேட்டீங்கன்னா நான் கொடுக்க ரெடியாக இருக்கிறேன்றார். ரசூலுல்லாஹ் விட்டுட்டு போகிறாங்க. அடுத்த நாள் வாராங்க. அடுத்த நாள் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே கேள்வி அந்த நபர்கிட்ட கேட்குறாங்க, என்ன நடக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? ரசூலுல்லாஹ்ட்ட அந்த நபர் சொல்றாரு, இதே சிச்சுவேஷன் நேற்று என்ன சொன்னேனோ அதே தான். கொலை என்ன வந்து நீங்கள் பழி தீர்த்தீங்கண்டா அதுக்கு தகுதியான ஆள் தான், மன்னிச்சுட்டீங்கன்னா அதுக்கும் நான் ரெடி, வேண்டியதை கேட்டாலும் கொடுக்க ரெடின்ற கருத்தில் சொல்றார். ரசூலுல்லாஹ் ரெண்டாவது நாளும் விட்டுட்டு போறாங்க. மூணாவது நாள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இதே கேள்வியை கேட்க இதே பதில் சொல்லப்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவரை அவுழ்த்து விடுங்க, அவரை வந்து கட்ட அவுழ்த்து விடுங்கன்னு சொல்லி சொன்ன உடனேயே அந்த நபர் உடனே பள்ளிவாசலுக்கு வெளியே போய் குளிச்சுட்டு வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை, முஹம்மது என்பவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்று சாட்சி சொல்கிறேன் என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும், அந்த நபர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு என்ன காரணமா இருந்துச்சு? குர்ஆன் வசனங்கள் எல்லாம் ஆய்வு செஞ்சு, ரசூலுல்லாஹ் சொன்ன வகைகள் எல்லாம் ஆய்வு செஞ்சு பார்த்து இது கரெக்டான மார்க்கம் தான் என்றெல்லாம் ஆய்வு செஞ்செல்லாம் வரல. ஒரு 3 நாள் ரசூலுல்லாஹ்வுடைய நடத்தையை பார்க்குறாங்க, 3 நாள் ரசூலுல்லாவோடு இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய பண்பாட்டை பார்க்குறாங்க. ரசூலுல்லாஹ் நினைச்சிருந்தா பழி தீர்த்திருக்க முடியும், ரசூலுல்லாஹ் மன்னிச்சு விட்டுறாங்க. இந்த பண்புகளை பார்த்து அது தன்னை கொள்கைக்குள்ள ஈர்க்கக்கூடிய அளவுக்கு, தன்னை இஸ்லாத்தின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு பண்பாடு மாத்துது. இஸ்லாத்துக்கு வாராங்களா இல்லையா? அப்ப இப்படி எத்தனையோ சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொஃப்டாக நடந்து கொண்டதை பார்த்து இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஏராளமான செய்திகளை பார்க்க முடியும். அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொள்றாங்க. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சிறுவர்களோட இப்போ பள்ளிவாசல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பள்ளிவாசலுக்கு வந்து போறதுல வந்து ஒவ்வொரு விதமான ஆட்கள் இருப்பாங்க. இரவு தொழுகை எடுத்துக்கொள்ளுங்களே, பள்ளிவாசலுக்கு வரும்போது சின்ன புள்ளைகளோட வரக்கூடிய ஆட்களும் இருப்பாங்க. நம்ம எங்க எந்த பள்ளிவாசல்லையும் ஒருத்தர் இருப்பார், அது ஒரு 2-3 பேர் இருப்பாங்க. எதுக்கு? இந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஏசுறதுக்குன்னு சொல்லி ஒரு கூட்டம் இருப்பாங்க.
வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணேன்னு சொன்னா, தொழுதுட்டு இருக்கும்போது கொஞ்சம் அங்கேயும் கோடிட்டு இருந்தேன்னு வைங்களே, அதுக்கு திட்டுறதுக்கு, அதுக்கு ஹார்டாக நடந்து கொள்றதுக்கு எல்லா பள்ளிவாசல்லையும் ஒரு 2-3 பேர் இருக்கத்தான் செய்வாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி நடந்தாங்க? உண்மையிலேயே பள்ளிவாசலுக்கு வந்து தாராளமாக சின்ன பிள்ளைகளை கூட்டு வரலாம். அதில் சின்ன பிள்ளைன்னு சொன்னாலே வந்தால் டிஸ்டர்ப் பண்ண தான் செய்யும், கொஞ்சம் அங்கேயும் ஓடி ஆடி இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் பெரிய அளவுக்கு வந்து குறை சொல்லக்கூடிய அளவுக்கு, பிள்ளைகளை பள்ளிவாசலுக்கு கூட்டு வராதீங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்குள்ள ஒரு விஷயம் உண்டு அல்ல. அவர்களா பெற்றோர்களா முடிவெடுத்து இல்லை கூட்டு போனால் டிஸ்டர்பாக இருக்கும், நான் பள்ளிவாசலுக்கு கூட்டு போகலன்னு சொன்னால் அதில் கணக்கு வேற. நம்ம யாரும் என்ன சொல்ல முடியாது, கூட்டு வராதீங்க டிஸ்டர்பாக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குது சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல்ல. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, தொழுகைக்காக வேண்டிய ஹதீஸில் பார்க்க முடிகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக வேண்டி வாராங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்றைக்கு கொஞ்சம் நீளமா தொழுகிக்கணும்ன்ற எண்ணத்துல நான் வந்தேன், கொஞ்சம் நீட்டமா தொழுகிப்போம் என்று சொல்லி வந்தால் பின்னுக்கு தக்பீர் கட்டி தொழுதுட்டு போகும்போது சின்ன பிள்ளைகள் அழக்கூடிய சத்தம் எனக்கு கேட்கும். கேட்டா எனக்கு வந்து என்ன, இதுக்கு அங்கே தொழுகையை நீடிக்க முடியாதுன்றதுனால ரசூலுல்லாஹ் நான் சுருக்கமாக தொழுகையை முடிச்சு கொண்டேன். என்னதான் சின்ன பிள்ளைகள் அழும்போது தாய்மாருக்கு நிம்மதியாக தொழலாமா? புள்ள அழும்போது அந்த மனசு வந்து எப்படியும் திசை திரும்பும். ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, குயிக்கா தொழுகை நடத்திட்டு இந்த அவர்கள் ஏகத்துவத்தின் பக்கம் அவர்கள் வருவதற்கு காரணமாக இருக்கும். நம்ம நடந்து கொள்ளக்கூடிய நம்ம சொஃப்டா நடந்தோம்னு வைங்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சின்ன பிள்ளைகளை பார்த்து ரசூலுல்லாஹ் முந்தி கொண்டு சலாம் சொல்லுவாங்க. ஒரு நாட்டு ஜனாதிபதி, ஒரு ஆன்மீக தலைவர், ரசூலுல்லாஹ்க்கு எந்த தேவையும் கிடையாது சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சலாம் சொல்லணும்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் முந்தி கொண்டு சின்ன பிள்ளைகளுக்கு சலாம் சொல்லுவாங்க. அப்ப அது எப்படிப்பட்ட ஒரு உளவியல் தாக்கத்தை உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க? நாளைக்கு பின்னுக்கு அந்த பிள்ளை பெருத்ததுக்கு பின்னாடி என்ன, நம்ம தௌஹீதை சொன்னாலும் அந்த மனசுல என்ன இருக்கும்னு கேட்டா, இவர் தான் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இறக்கமா நடந்தாரு, இவர் தான் என்னோட சலாம் சொல்லி பேசினாரு. ஒன்னு இவர் சொல்லக்கூடிய கொள்கை என்னன்றதை யோசிப்பாங்க. ஒண்ணும் இல்லாட்டி இவர் சொன்னா எதிர்க்க கூடாதுன்ற மனநிலையாலும் வரும். இன்னைக்கு நம்ம நடக்கிற ஹார்டா நடக்கும்போது சிச்சுவேஷன் எப்படி மாறுதுன்னு கேட்டா, இவன் சொன்னாலே கேட்கக்கூடாது, இவன் சொன்னாலே நம்ப கூடாதுன்ற மனநிலைக்கு நம்ம இன்றைக்கு நடந்து கொள்றோமா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வளவு சொஃப்டாக பிள்ளைகளோட விஷயமாக இருந்தாலும் எல்லா விதத்திலுமே ரசூலுல்லாஹ் நளினமாக நடக்கிறாங்க. அல்லாஹ்வே குர்ஆன்ல ஆர்டர் போடுறான், வஹ்ஃபில் ஜனாஹக லிமனி தபஅக மினல் மூமினீன். மூமீன்களுக்கு வந்து நீங்க பணிவாக நடந்து கொள்ளுங்க, உங்களுடைய சிறகை தாழ்த்தி போங்கன்றாங்க. சிறகை தாழ்த்துங்கன்னு சொன்னா நீங்க பணிவா நடங்கன்றாங்க. அந்த பண்பாடு, அந்த சிச்சுவேஷனை பார்த்து, எங்களுடைய அஹ்லாக்கை பார்த்து இந்த கொள்கை அப்பதான் ஈர்க்கப்படும். எத்தனை செய்திகள் இது போன்று பார்க்க முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் வாங்குறாங்க. ரசூலுல்லாஹ் வாங்கின கடன் சொந்த தேவைக்காக வேண்டி வாங்கின கடன் எல்லாம் கிடையாது, ஒரு அரசாங்க தேவைக்காக வேண்டி. இப்போ உதாரணமாக சொல்ல போனால் ஜக்காத் வசூல் நடந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு ஊருக்கு ஆட்கள் வசூலிக்கிறதுக்காக வேண்டி போயிருப்பாங்க. ஜக்காத் அங்கிருந்து வந்துட்டு இருக்கும். யாருக்காவது எமர்ஜென்சியாக ஜக்காத் கொடுக்க வேண்டி வரும். இப்போ என்ன செய்வாங்க? ரசூலுல்லாஹ் உதாரணமாக கடனுக்கு யார் சரி ஒரு ஆடு ஒன்று இருந்தால், ஒட்டகம் ஒன்று இருந்தால் கொடுங்க, வந்ததுக்கு பின்னாடி தாரன்ற அடிப்படையில் கடன் வாங்குவாங்க. ரசூலுல்லாஹ் சொந்த தேவைக்கு கடன் வாங்கினது வந்து ஆக குறைவு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு கடன் வாங்கப்படுதா?
இது என்ன ஆகுதுண்டா, கொடுக்கறதுக்கு டிலே ஆகுது. வாங்கின நபர்கிட்ட கொடுக்கறதுக்கு டிலே ஆகுது. அந்த கடன் வாங்கப்பட்ட நபர் வந்து என்ன செய்யறான்னு கேட்டா, ரசூல்லாட்ட கடுமையான வார்த்தையை கொண்டு கடனை திருப்பி கேட்கிறாங்க. சஹாபாக்களுக்கு எல்லாம் கோபம், என்னடா இது அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு ஜனாதிபதி இப்படியா பேசுறது, இப்படியா நடந்து கொள்றது, இப்படியா ஹார்டா பேசுறது இந்த சஹாபாக்கள் கோவப்பட்டு போகும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை தடுக்கிறாங்க. இருங்க அவசர கடனை வந்து யாரு அழகாக திருப்பி கொடுக்கிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். ஒரு உதாரணம், ஒரு வருஷம் பூர்த்தியான ஒட்டகத்தை தந்திருப்பாரு, நீங்க கொடுக்கும்போது 2 வருஷம் பூர்த்தியான ஒட்டகத்தை கொடுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்களா விருப்பப்பட்டு கொடுங்க, அதுதான் சிறந்த செயல்னு சொல்லி கடுமையாக கேட்ட நபருக்கே ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னு சொன்னா எக்ஸ்ட்ராவா கொடுத்து அனுப்புறாங்க. அப்ப எப்படி இப்படி நடந்து கொண்டோம் என்று சொன்னா அடுத்த முறை அவருக்கு வந்து கடுமையா பேச மனசு வருமா? அல்லது எவ்வளோ ஒரு கில்ட் ஃபீலிங், அட இப்படிப்பட்ட நபருக்கு நான் இப்படி பேசிட்டேனே என்ற ஒரு எண்ணம் வருமா இல்லையா? இன்னொரு அரபி, ஒரு கிராமப்புற அரபி, அவங்க எப்படின்னு கேட்டா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது ரசூலுல்லாஹ்ட்ட ஜக்காத் பெறுறதுக்கு வராங்க. ஜக்காத்து கேட்க வரக்கூடிய ஆள் எங்க கணக்குப்படி எப்படி கேட்கணும்? பண்பாடா, ரொம்ப இறக்கமா, பணிவா, என்ன சார் இருந்தால் கொடுங்க, இப்படி கேட்கணும்னு எதிர்பார்ப்போம். ரிக்வெஸ்ட் பண்ணி தாங்கன்னு சொல்லி கேட்கணும்னு நாங்கள் எதிர்பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், கழுது ரசூல்லா வந்து ஒரு மேலாடை போட்டிருக்கிறாங்க, கொஞ்சம் ஹார்டான ஒரு மேலாடை, அதை கழுத்துக்கிட்டால பிடிச்சி இழுத்து எனக்கு வந்து அல்லாட சொத்தில் அல்லா ரசூல்லா என்ன பண்ணுறாங்கன்னா ரசூல்லா சிரிக்கிறாங்க, விடுங்க விடுங்கன்னு சொல்லி ரசூல்லா அந்த நபருக்கு ஜக்காத்தை கொடுத்து அனுப்புகிறாங்க. எப்படி பண்பாடு, எப்படிப்பட்ட அஹ்லாக்ல ரசூல்லா இருந்திருக்கிறாங்க, மக்களை வென்றெடுத்தாங்கன்னு சொன்னா ரசூல்லாவுடைய பிரச்சாரங்கள் மட்டுமல்ல காரணம். பிரச்சாரங்கள் எப்படி காரணமோ தாக்கத்தை உண்டாக்கியதோ அதே போல ரசூல்லாவுடைய பண்பாடு பல விதத்தில் மாற்றங்களை உண்டு பண்ணியது. ரசூல்லாவுடைய பண்பாட்டை பார்த்து இந்த கொள்கைக்குள்ள வந்துட்டு அதுக்கு பின்னாடி இந்த கொள்கையை விளங்கி கொள்கையில உறுதியானவர்கள் ஏராளமான நபர். நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி, ஒரு யூத பெண்மணி ரசூல்லாக்கு விஷம் வச்சு கொடுக்குறாங்க. இது அப்பட்டமா மாட்டிப்படுது, ரசூல்லாக்கு இறைச்சியில விஷம் வச்சு கொடுத்துட்டாங்க. சஹாபாக்கள் என்ன கேட்கிறாங்க, கொலை பண்ணவாயா ரசூல்லா, கொலை பண்றதுக்கு வந்திருக்கிறாங்க, இந்த கொலை பண்றதுக்கு உரிமை இருக்குதா இல்லையா, கொலை பண்ணட்டுமான்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த இஸ்லாமிய ஆட்சி இருக்கும்போது நடந்துட்டு இருக்குது, தண்டனை கொடுக்கலாமான்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வேணா விட்டுருங்க, மன்னிச்சுடுங்க. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரசூல்லா அந்த விஷம் வச்சு கொடுத்தாங்களா இல்லையா, அதனுடைய தாக்கம் தொண்டையில கடைசி வரைக்கும் இருந்துச்சு. தொண்டையில வந்து அதனுடைய தாக்கத்தை நாங்கள் பார்த்து கொண்டே இருந்தோம். ரசூல்லா அவ்வளோ பாதிக்கப்பட்டாங்க, நினைச்சிருந்தா தண்டனை கொடுத்திருக்க முடியும், ரசூல்லா மன்னிச்சு விடுங்கன்றாங்க. உணர்வோடு கொள்கைக்குள்ள வரணும், சத்தியத்தை விளங்கணும். சத்தியத்தை விளங்குறதுக்காக வேண்டி நம்முடைய நடத்தைகளை சேஞ்ச் பண்ணணும். குர்ஆன் சுன்னாக்கு உட்பட்டு நம்முடைய நடத்தைகளை மாற்றிக்கொள்ளணும்னு நாங்கள் யோசிக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பெரியப்பா மௌத்தா போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் அபூ தாலிப் அவர்கள் மரண தருவாயில் இருக்கிறாங்க. மரண தருவாயில் இருக்கும்போது அந்த டைம்ல போய் ரிக்வெஸ்ட் பண்றாங்க, நீங்க தயவு செஞ்சு கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த கலிமாவை சொல்லுங்க, நான் மறுமையில உங்களுக்காக வேண்டி ரிக்வெஸ்ட் பண்றேன், நான் அல்லாஹ்விடத்துல உங்களுக்காக வேண்டி நான் மன்றாடுறேன், உங்களை சொர்க்கத்தை கொடுக்கணும்னு சொல்லி. ஏன்னா ஷிர்க் இல்லாம மௌத்தா போனால், ஏகத்துவ கொள்கையில மௌத்தா போனா ஏதோ அபூ ஜஹலும் சேர்ந்து, அபூ ஜஹலோட அப்துல்லா பின் அபி உமையாவும் சேர்ந்து போறாங்க. போய் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலிமாவை சொல்லுங்கன்னு, முத்தலிஃபுடைய மார்க்கத்துல இருந்து நீங்க இல்லாம போய் உங்களோட பழைய மார்க்கத்தை விட்டுட்டு கலிமா சொல்லி போக போறீங்களா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, இல்ல நான் வந்து எங்க வாப்பாட மார்க்கத்துல இருந்து அப்துல் முத்தலிஃப்ட மார்க்கத்துல இருந்துட்டே மௌத்தா போறேன். இன்னொரு ஹதீஸ்ல எப்படி வருதுன்னு கேட்டா, நான் இப்ப கலிமா சொன்னால் என்ன வந்து பயந்து கலிமா சொன்னேன்னு சொல்லி மக்கள் நினைச்சிடுவாங்க, அதனால நான் கலிமா சொல்லலன்னு சொல்லி மௌத்தா போறாங்க. மௌத்தா போயும் ரசூலுல்லாஹ்க்கு கவலை விடலை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் அல்லாஹ்ட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுவேன், நான் பாவ மன்னிப்புக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல போராடுவேன்னு சொல்லும்போது அல்லாஹ் வந்து திருமறை வசனத்தை இறக்கி கண்டிக்கிறான். ஒரு வசனம் எப்படி வருது? இன்னக்கலா தஹதி மன் அஹ்பப்த, நபியே நீங்க நினைச்சாக்களுக்கெல்லாம் நேர்வழி கொடுக்க முடியாது, வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மையஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு தான் நேர்வழி. அல்லாஹ் இதேன்னு சொல்லிட்டா, நீங்க நினைச்சாக்களுக்கெல்லாம் கிடைக்காது, நீங்க ட்ரை பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, உள்ளத்துல சேர்க்கிறது அல்லாஹ்வுடைய டியூட்டி. இப்படி ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். இன்னொரு வசனம் என்ன வருதுன்னு கேட்டா, தெளிவாக நரகவாசின்னு டிக்ளேர் ஆன ஒரு ஆள், இணை வைப்புன்னு தெளிவாக தெரிஞ்ச ஒரு ஆளுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை, யாருக்கும் அனுமதி இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் திருமறை வசனத்தை இறக்கி கண்டிக்கிறான். என்ன ரசூலுல்லாஹ் அந்த அளவுக்கு ஏதோ ஒரு விதத்துல கொள்கைக்குள்ள வரணும், ஏகத்துவத்துக்கு வரணும்ன்ற கவலை, அந்த கவலை வந்து அவங்களை விடவே இல்லை. இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலை நமக்கு இருக்குதா? அப்படிப்பட்ட ஒரு கவலை நம்முடைய உள்ளத்துல இருக்குதா? இல்லை. நமக்கு தௌஹீத் கிடைச்சிட்டு இங்க நம்ம நடக்கிற நடத்தையை பார்த்தேன்னு சொன்னா நம்மளை பார்த்து ஓடக்கூடிய லெவலில் தான் அடுத்தாக்கள் இருக்கிறாங்க. அப்ப ஏதோ ஒரு விதத்துல மக்களை அரவணைத்து, மக்களை வந்து நம்ம ஹார்டா பேசினா மனசு உடைஞ்சு போகக்கூடிய, கொள்கையை விட்டு விரண்டோடக்கூடிய லெவலில் இருப்பாங்களா? அவங்கள அரவணைத்து சொஃப்டா ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி நாங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறதே சொஃப்டா நடக்கிறதுக்கு, சொஃப்டாக நடந்து மக்களை வென்றெடுக்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? முயற்சி செய்யணும். ஆனால் சரியா கொள்கையை விளங்கியவர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஒவ்வொருத்தன் செய்கிற பிழைக்காக வேண்டியெல்லாம் நான் கொள்கையை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி அவங்க தெளிவாக இருப்பாங்க. கொள்கையை விளங்கிய சாரார் இப்படி நினைப்பாங்க, அவன் மனுஷன் செய்கிற பிழைக்காக வேண்டியெல்லாம் நான் தௌஹீதை விட்டு போக மாட்டேன், நான் கொள்கையை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி அப்படிப்பட்ட சாரார் இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே அப்படி விளங்கினாக்கள் இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தௌஹீதை விளங்கணும்ன்ற சிந்தனையில பலர் இருப்பாங்க. அப்ப நம்முடைய பண்பாடு, நம்முடைய அஹ்லாக் மக்களை வென்றெடுக்கக்கூடிய விதத்தில் இருக்குதான்னு சொல்லி எங்களை நாங்களே சுய பரிசோதனை செய்யணும். ஒவ்வொருத்தருடைய நிலைமை நம்மளை நாம யோசித்து, இப்படி தான் நான் இருக்கிறேனா, என்னை பார்த்து இந்த கொள்கைக்குள்ளே வரக்கூடிய லெவலில் இன்றைக்கி நான் இருக்கிறேனான்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் சிந்தித்து பார்த்தால் நமக்கு மத்தியில் மாற்றங்களை உண்டு பண்ண முடியும். எனவே அல்லாஹ்வுடைய தூதருடைய பண்பாடு எப்படி குர்ஆனாக திகழ்ந்ததோ அதே போல ரசூலுல்லாஹ்வுடைய பண்பாடுகளை நாமும் கடைபிடித்து சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.